படிப்பு இருந்தும் கடினமான உழைப்பு இருந்தும் பல மாதங்களாக எனக்கு சம்பளம் குறைவாகத்தான் கொடுக்கிறார்கள் என்று அங்கலாய்த்து கொள்ளும் நண்பர்கள் அதிகம் பேர் இருக்கிறார்கள். அவர்களுக்காக இதோ நீங்கள் அவசியம் கேட்க வேண்டிய ஒரு குட்டி கதை. ஒரே தகுதிகள் பெற்ற ஒரே வேலையில் இரண்டு நபர்கள் ஒரு நேரத்தில் வேலைக்கு சேர்ந்தனர். அது ஒரு போக்குவரத்து கம்பெனி. வருடங்கள் செல்ல செல்ல ஒரு நபருடைய சம்பளம் மட்டும் உயர்ந்து கொண்டே இருந்தது. இன்னொருடைய சம்பளம் உயர்த்தப்படவே இல்லை. சம்பளம் உயராத நபர் அவருடைய முதலாளியின் மீது மிகுந்த வருத்தத்தில் இருந்தார். ஒரு நாள் அந்த நிறுவனத்தை பார்வையிட வந்த முதலாளியை சந்திக்க நேரம் கேட்டு அந்த முதலாளியிடம் நேராக சென்று தன்னுடைய வருத்தத்தை தெரிவித்தே விட்டார். ஐயா, நானும் அந்த குறிப்பிட்ட நபரும் ஒரே நேரத்தில் தான் வேலைக்கு சேர்ந்தோம். எனக்கும் அவருக்கும் ஒரே மாதிரி திறமை தான் இருக்கிறது. இருவரும் ஒரே வேலையைத்தான் செய்கிறோம். ஆனால் அவருக்கு மட்டும் வருடா வருடம் நீங்கள் சம்பளத்தை உயர்த்தி கொண்டே செல்கிறீர்கள். என்னுடைய சம்பளம் அப்படியே நான் சேரும்போது எப்படி இருந்ததோ அதே மாதிரியாகத்தான் இருக்கிறது. ஏன் இப்படி ஓரவஞ்சனை செய்கிறீர்கள் என்று கண்ணில் நீர் வராத குறையாக கேட்டார். கொஞ்ச நேரம் அவனையே உற்று பார்த்த முதலாளி, சரி அது இருக்கட்டும், இன்றைக்கு நமக்கு வரவேண்டிய சரக்கு வந்துவிட்டதா என்று கொஞ்சம் பார்த்து சொல் என்றார். அவனும் உடனே சென்று கணினியில் பார்த்துவிட்டு வந்து, நமக்கு வரவேண்டிய சரக்குகள் வந்துவிட்டன ஐயா என்றான். அதை எடுத்து போவதற்கான அதை கோடவுனுக்கு எடுத்து போவதற்கான வாகனங்கள் தயாராக இருக்கிறதா என்று கேட்டார். அவனும் உடனே சென்று பார்த்துவிட்டு வந்து வாகனங்கள் தயாராக இருக்கின்றன என்றான். இப்படி அவர் கேட்கிற ஒவ்வொரு கேள்விக்கும் ஓடி ஓடி சென்று பதில் சொல்லி களைத்து போன அவனை அன்போடு அந்த அறையில் இருந்த ஒரு நாற்காலியில் அமரச் சொல்லிவிட்டு அவன் குறிப்பிட்ட அந்த இன்னொரு நபரை அழைத்தார் அந்த முதலாளி. அவனிடமும் அதே கேள்வியை, சரக்கு நமக்கு வர வேண்டிய சரக்கு வந்துவிட்டதா என்று கொஞ்சம் பார்த்து சொல் என்றார். அவன் உடனே சென்றுவிட்டு ஒரு பத்து நிமிடம் கழித்து வந்தான். வந்து, ஐயா, நமக்கு வர வேண்டிய சரக்குகள் வந்துவிட்டன. அதை கோடவுனுக்கு எடுத்துச் செல்வதற்கான வாகனங்கள் தயாராக இருக்கின்றன. நாளை காலை முழுதாக பணம் கட்டியவர்களுக்கெல்லாம் அந்த சரக்கை கொடுத்து அனுப்புவதற்கான ஏற்பாடுகளும் செய்தாகிவிட்டது என்று மிக தெளிவான ஒரு பதிலை சொன்னான். அவனை அனுப்பிவிட்டு இவனை புன்னகையுடன் பார்த்த முதலாளி, இப்போது நான் ஏன் அவனுக்கு அதிகம் சம்பளம் கொடுக்கிறேன் என்பது உனக்கு புரிந்திருக்கும் தானே என்று கேட்டார். அவன் வெட்கத்துடன் தலையை குனிந்தபடியே சொன்னான், ஆம் ஐயா, நான் உங்களை நான்கு முறை கேள்வி கேட்க வைத்து நான்கு முறை அலைந்து செய்த வேலையை அவன் நீங்கள் கேட்ட ஒரு கேள்வியை வைத்தே அடுத்து நீங்கள் என்ன கேட்பீர்கள் என்பதை யூகித்து ஒரு முறையிலேயே அத்தனை வேலையும் செய்து முடித்து விட்டான் என்று சொன்னான். எழுந்து வந்து அவன் முதுகில் தட்டி கொடுத்த முதலாளி, நீ கடினமாக உழைக்கிறாய், ஆனால் கொஞ்சம் சாதுரியமாகவும் உழைக்க கற்றுக்கொள் என்று சொல்லி அடுத்த மாதத்திலிருந்து உன்னுடைய சம்பளத்தை அதிகரித்து தருகிறேன் என்று கூறி அனுப்பி வைத்தார். ஆம் நண்பர்களே, நம்மில் பலரும் நாம் இவ்வளவு கஷ்டப்பட்டு மாங்கு மாங்கு என்று உழைத்தும் நமக்கு சம்பளம் உயரவில்லையே என்று வருத்தப்படுவதை வழக்கமாக வைத்திருக்கிறோம். ஆனால் நாம் வேலை செய்யும் நிறுவனங்கள் நாம் எவ்வளவு கடினமாக உழைக்கிறோம் என்பதை மட்டும் பார்ப்பதில்லை. நம்மால் அவர்களுக்கு என்ன பலன் கிடைக்கிறது என்பதை பொறுத்தே நமது சம்பளத்தை நிர்ணயம் செய்கிறார்கள். எனவே கடின உழைப்பு என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் ஹார்ட் ஒர்க் என்பதோடு ஸ்மார்ட் ஒர்க் என்பதை நாம் கற்றுக்கொண்டால் இன்னும் எவ்வளவோ உயரங்களுக்கு சென்றுவிட முடியும், இல்லையா?